கொசுவால பரவக்கூடிய வைரஸ் நோயான சிக்கன் குனியாவின் பாதிப்புக்கு எதிராக சீனாவில் மக்கள் கடுமையா போராடிட்டு வராங்களாம். ஆமாங்க, சீனாவில் கடுமையான chikungunya வியாதி வேகமா பரவிட்டு வருதாம். இதன்படி இந்த ஆண்டு தெற்கு மாகாணமான குவாங்டாங்கில் கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேருக்கு சிக்கன் குனியாவின் பாதிப்புகள் பதிவாகி இருக்கிறதா அந்த நாட்டோட சுகாதார அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. போஷன் நகரம் இந்த தொற்று நோயின் மையமாகவே கருதப்படுதான். அங்க வந்து நிறைய பேர் சிக்கன் குனியாவால பாதிக்கப்பட்டிருக்காங்களாம். chikungunya ஆசியாவிற்கு புதுசில்லை அப்படின்னாலுமே சீனாவிற்குள் அதன் பரவல் அரிதானதாகவே இருந்திருக்கு. ஆனா தற்போதைய வைரஸ் நோயின் வேகம் கவலையை ஏற்படுத்துவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. சீன நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் வெளியிட்டிருக்க தகவலின்படி கடந்த வாரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட மூன்றாயிரம் புதிய பாதிப்புகள் பதிவாகி இருக்காம். இது மாகாண அளவிலான எண்ணிக்கையை ஆபத்தான அளவிற்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்ட்டு கவலையா சொல்லியிருக்காங்க. குவாங்டாங்கில் குறைந்தது பனிரெண்டு நகரங்களும் தொற்று நோய்களை உறுதிப்படுத்தியிருக்கு அப்படின்ட்டு அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்களாம். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சீனாவில் chikungunya இந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கொசுக்கள் அதிகமான இடத்துல தான் இந்த chikungunya அப்படின்ற ஒரு வியாதி பரவும். மூட்டுக்கு மூட்டு வலியை கொடுக்கும், உடல் சோர்வை கொடுக்கும். இதனால காய்ச்சல், தலைவலி அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஒரு சிலருக்கு உயிரிழப்பையே கூட கொடுக்கும். இணை நோய் உள்ளவர்களுக்கு இது கூடுதலான பாதிப்புகளை கொடுக்கும்னு சொல்றாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சீனா பொதுவாக சுத்தத்துலேயும் சுகாதாரத்துலேயும் பெரும் பங்கு இருக்குது, தூய்மையாக வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பாருங்களேன் எவ்வளோ பெரிய ஆபத்து உண்டு பண்ணியிருக்குன்ட்டு. நோய் பரவலை கட்டுப்படுத்தும் நோக்கில் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய இடங்களை சுத்தமாக வச்சிருக்கணும். கொசுக்கள் இனப்பெருக்கம் செய்யும் வகையில் சூழலை வைத்திருப்பவர்களுக்கு எதிராக பத்தாயிரம் யுவான் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எச்சரிக்கையை விடுத்திருக்காங்களாம்.